seeman கடுமையா அடிக்கிறார். ஈரோடு கிழக்குல seeman பெரியார் வெர்சஸ் பிரபாகரன், இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், தென் அண்ணல் தங்கோ, வ.உ. சிதம்பரனார், பசும்பொன் தேவரையா, இப்படி தமிழ் அடையாளங்கள் வெர்சஸ் பெரியாருங்கிற ஒரு கருத்தியலை எடுத்துட்டாரு. இதுல seeman வளர்ந்துருவாரேங்கிறத பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் நயவஞ்சகத்தனமா seeman கூட்டணிக்கு போறாருன்னு ஹிந்து ராமகிருஷ்ணன் மோசடி பண்றாரு. திருத்துனா ராமகிருஷ்ணன் பாராட்டிட்டு போயிருவேன். ரங்கராஜ் மோசடி பண்றாரு, திருந்தனா பாராட்டிட்டு போயிருவேன். எடப்பாடியை பலகீனப்படுத்தி ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 40% இருந்த அதிமுகவுல 7% கையில எடுத்து எடப்பாடியை பலகீனப்படுத்தி seeman வளர்ந்திருக்கிறாரு. ஈரோடு கிழக்கு களத்தை விட்டு ஓடுன edappadipalanisamy seeman எப்படி பலகீனப்படுத்திருக்காருன்னு என் தம்பி பாண்டே கிட்ட நான் விளக்க தயாரா இருக்கிறேன். எந்த ஊடகம் வேணாலும் 1 to 1 Pandey என்னை உட்கார வைங்க. மொச பிடிக்க நாய்க்க மூஞ்சிய பார்த்தா தெரியாதா? அப்ப எப்படி 214 போடுவீங்க? உங்களுக்கு எங்க கேண்டிடேட் இருக்கா 214? அப்ப உங்க அரசியல் எல்லாம் செய்தி அரசியல், ஏட்டு சுரக்க அரசியல், சீமானுக்கு அரசியல், செயல் அரசியல் சரியில்லை. உண்மையும் நியாயமும் இருக்கணும், நேர்மை இருக்கணும், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டி இருக்கக்கூடாது. வாங்க உட்காருங்க, நேருக்கு நேர் மோதி பார்த்துருவோம் கருத்தியல்ல.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindranduraisamy அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா
வணக்கம் தம்பி. வணக்கம். நல்லா இருக்கும் தம்பி.
ஐயா? இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் கூட்டணி வருமா ஐயா?
இது வந்து நீங்க இந்த இப்படி கேள்வி கேட்கறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. காரணம், தினத்தந்தி இதுல தப்பா செய்தி போட்டுட்டாங்க. தினமலரும் அந்த செய்தியை முழுமையா போடல. இந்த ஹிந்து மட்டும்தான் seeman வந்து தனிச்சு நிற்பாருங்கிறத ரொம்ப ஆனஸ்டா தெளிவா பண்ணாங்க. seeman அந்த பேட்டியிலே சொல்றாரு, புலி ஒத்தைக்கு தான் வேட்டையாடும், நாங்க ஒத்தைக்கு தான் நிற்போம், தனிச்சு தான் நிற்போம்னு சொல்றாரு. நாய் தான் 4 நாயை கூப்பிட்டுக்கிட்டு கூட்டணின்னு ஓடும்னு கூட்டணிக்கு போறதே நாய் அரசியல், நாங்க புலி அரசியல்னு சொல்றாரு. அதுல கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை பற்றி பேசுறாரு, அதிமுக ஊழல் அமைச்சர்கள் ஏன் கைது இல்லைன்னு பேசுறாரு. ஏற்கனவே விஜயை பற்றி seeman விளக்கிட்டாரு, தம்பி ஓம் பாதை வேற ஏன் பாதை வேற, பல நிரூபிக்காத ஒன்ன நம்பி ஒருத்தர் கூட கூட்டணிக்கு வரமாட்டான். மக்கள் நல கூட்டணி விஜயகாந்த் அமைச்சார்னா ஒரு 8-10 நிலம் வாக்க நிரூபிச்சவர். இப்படி சொல்லி தெளிவுபடுத்தின பிறகும் கோயபல்ஸ் விஜயும் கோயபல்ஸ் விஜய்க்கு ஆட்களும் ஊடகத்தை இன்ஃபுளுன்ஸ் பண்ணி நாம் தமிழர் தவெக கூட்டணின்னு தொடர்ந்து பொய்ய சொல்லிட்டு இருக்காப்புல. இதுல பெரியார் இதே வந்து seeman கடுமையா அடிக்கிறார். ஈரோடு கிழக்குல seeman பெரியார் வெர்சஸ் பிரபாகரன், இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், தென் அண்ணல் தங்கோ, வ.உ. சிதம்பரனார், பசும்பொன் தேவரையா, இப்படி தமிழ் அடையாளங்கள் வெர்சஸ் பெரியாருங்கிற ஒரு கருத்தியலை எடுத்துட்டாரு. இதற்கு பெரிய ஆதரவு வளையம் இருக்குது. இது பலருக்கும் பேரை சொல்ல விரும்பல, அரசியல் விமர்சகர்கள் சில சொல்றதற்கு ஒன்றும் தப்பு இல்லை, நண்பர்கள் தான். ரங்கராஜ் பாண்டே, JVC sir Ram, Delhi Rajagopalan ஐயா, சேஷாத்ரி, இன்னும் பல சகோதரர்களுக்கு தெரியல. அவர் வந்து இது பெரிய பூஸ்டர் நம்ம கொடுத்து பெருசா வளர்த்து விடும்னு உறுதியா நம்புறாரு. அடுத்தால திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம், அதுலயும் அவர் வந்து திமுக அண்ணா திமுக ரெண்டையும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன இறக்கும் போது 35 to 40% வாக்கு கடைசியா சந்திச்ச கோவை மக்களவை, கோவை இடைத்தேர்தலில் வச்சிருந்த பெருந்தலைவர் காமராஜ் அந்த வழியில அவர் அதை தெளிவா பேசுறாரு. அடுத்து ஸ்டாலின் வர்சஸ் seeman, இந்த மூணையும் அவர் seeman முன்னெடுக்கிறாரு. இதுல seeman வளர்ந்துருவாரேங்கிறத பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் நயவஞ்சகத்தனமா seeman கூட்டணிக்கு போறாருன்னு ஹிந்து ராமகிருஷ்ணன் மோசடி பண்றாரு. திருத்துனா ராமகிருஷ்ணன் பாராட்டிட்டு போயிருவேன். ரங்கராஜ் மோசடி பண்றாரு, திருந்தனா பாராட்டிட்டு போயிருவேன். ஜேவிசி ஸ்ரீராம் அயோக்கியத்தனம் பண்றாரு, திருந்தனா நான் பாராட்டிட்டு போயிருவேன். நம்ம அதுல எந்த விகற்பமோ யார் மேல எந்த கோபமோ வருத்தமோ எதுவுமே கிடையாது. திருந்தனா நான் பாராட்டிட்டு போயிட்டேன். ஹிந்து ராமகிருஷ்ணன்லாம் நிறைய பாராட்டியிருக்கேன். ரங்கராஜ் பாண்டியெல்லாம் என் தம்பி தான். பட் இந்த இஷ்யூல தான் அவங்க பண்ண தப்பை நான் சுட்டி காட்டுறேன். seeman கொடநாடு கொலையை பற்றி பேசுறாருன்னா எடப்பாடியோட கூட்டணி இல்லைன்னு அர்த்தம். இன்னும் seeman என்ன பாக்குறாருன்னா, இது விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் நின்னதுல edappadipalanisamy பலகீனம் அடைஞ்சிட்டாரு, தான் பலம் பெற்றுட்டு நினைக்கிறாரு. தம்பி ஹரிஸ் கூட என்னை பற்றி பேசுறாரு. seeman பலம் பெற்றதாட்டு அவர் நினைக்கிறாரு. தம்பி ஹரிஸ், நீங்க என்னை பற்றி ட்வீட் போட்டதுக்கு வரவேற்கிறேன். பட் நியாயம் என்னன்னா, seeman தான் கமலஹாசனின் தினகரனையும் விக்கிரவாண்டி, பழைய விக்கிரவாண்டி, வெள்ளூர் நாங்குநேர்ல நிற்காம இருந்தவங்களை பலகீனப்படுத்தின மாதிரி தான் எடப்பாடியையும் என்டியையும் பலகீனப்படுத்தினதா seeman உறுதியா நம்புறாரு. சோ seeman தனக்கு கிடைச்ச ஈரோடு கிழக்கு 16% வாக்குங்கிறது Tamilnadu ஃபுல்லா கிடைக்கும்னு நினைக்கிறாரு. இதை ஹிந்து ராமகிருஷ்ணனுக்கு எடுக்கிறதுக்கு கொமட்டுது. இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டா இருக்காரு ஹிந்து ராமகிருஷ்ணன். எழுதணும் இல்லையா, உங்களுக்கு என்ன வந்தது? அவர் தான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா, அந்த ஆள் பேர் என்ன, ஒருத்தன் ஒரு மலையாளி ஒருத்தர் எழுதுவாரு, அந்த மலையாளி ஒருத்தர் பேரு, அவர் எழுத மாட்டாரு. பட் ஜெயா மேனன் எழுதுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். நீங்க சீமான்ட்ட கேளுங்க, பேட்டி எடுங்க, அவர் சொல்லுவாரு. ஏன்னா 15 to 20% ஓட்டுக்கு மேல நான் வருவேன். எடப்பாடியை பலகீனப்படுத்திட்டேன்னா, களத்துல நிற்காத எடப்பாடியை கமலஹாசன் தினகரனை பலகீனப்படுத்தின மாதிரி பலகீனப்படுத்திட்டேன்னு அவர் நம்புறாரு, அதை செய்யறாரு. பெரியாரை போற்றுவோம்னு அடுத்தால ஒரு கூட்டம் நடத்துறாரு. அந்த பெரியாரை போற்றுவோங்கிற கூட்டத்துல ஒரு பெரியாரா சொல்றது பாண்டே புரிஞ்சுக்கிடுங்க. ஐயா ஆடிட்டர் குருமூர்த்தி அவர் தெளிவா இருக்கிறார், சீமானை பற்றி இதுல தெளிவா இருக்கிறாரு.
பெரியாரை போற்றுவோங்கிறதுல உவே சாமிநாத ஐயர் தமிழ் தாத்தா அவரை பெரியாருங்கிறார். தென் இவரு பரிதிமாற் கலைஞர பெரியாருன்னு சொல்றாரு. ரெட்டைமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதரை கூட்டம் நடத்தி பேச போறாரு. பெரியாருக்கு எதிராக இந்த வாக்கெல்லாம் தனக்கு வரும்னு நினைக்கிறாரு. பட் ப்ரோ பெரியார் வாக்குகள் ஸ்டாலினுக்கு தான் போகும்னு அதுவும் அவர் கருதுறாரு. இப்ப நீங்க பெரியாருக்கு பாரத ரத்னம் வாங்கி கொடுப்போம்னு கே.பி. முனுசாமி சொன்னாரு. இன்னும் அவரால் வாங்கி கொடுக்க முடியல, தீர்மானம் போட்டாரு. நான் சொல்றேன், நீங்க பெரியாருக்கு பாரத ரத்னம்னு பறையர் சமூக நீதியையும் செங்குந்தர் சமூக நீதியையும் சூறையாட முடியாது. அதிமுக ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டு அதை யாரும் விட்டு கொடுத்து காப்பாற்ற முடியாது. அப்ப நீங்க பெரியாருக்கு பாரத ரத்னான்னு சொல்லிக்கிட்டு பறையர் சமூக நீதியும் செங்குந்தர் சமூக நீதியும் நீங்க சூறையாடுறதாட்டு நான் சொல்றேன். சீமானும் அதுல தெளிவா இருக்கிறாரு. சோ எடப்பாடியை பலகீனப்படுத்தி ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 40% இருந்த அதிமுகவுல 7% கையில எடுத்து எடப்பாடியை பலகீனப்படுத்தி seeman வளர்ந்திருக்கிறாரு. இன்னும் விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலும் எடப்பாடியை பலகீனப்படுத்தியாச்சுன்னு seeman உறுதியா நம்புறாரு. இதுலதான் பாண்டேக்கு டார்க்ல இருக்கிறார், இருட்டுல இருக்கிறாரு. நேருக்கு நேர் பாண்டியை உட்கார வைங்க. seeman எடப்பாடி பலகீனப்படுத்துறாரு நம்புறாரு. எப்படி பலகீனப்படுத்தினாரு, முன்னாடி எப்படி பலகீனப்படுத்தினாரு, இப்ப ஈரோடு கிழக்கிலையும் விக்கிரவாண்டியிலையும் எப்படி பலகீனப்படுத்திருக்காருங்கிறத நான் விளக்கி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தம்பி தான் பாண்டே, விளக்கி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் பாண்டே பேரை அவதூறா பேசல, என் சகோதரன் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. கருத்தியல்ல தான் பாண்டே பேரை சொல்லி நான் திரும்ப திரும்ப சொல்றேன். பாண்டே கிட்ட விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலையும் seeman எப்படி ஈர்ப்பு சக்தியற்ற சமூக நீதியை சூறையாடும் இருஜாதி கட்சி ஜாதிவாரி கணக்கெடுக்காம 10.5 கொடுத்த விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடுன, ஈரோடு கிழக்கு களத்தை விட்டு ஓடுன edappadipalanisamy seeman எப்படி பலகீனப்படுத்திருக்காருன்னு என் தம்பி பாண்டே கிட்ட நான் விளக்க தயாரா இருக்கிறேன். எந்த ஊடகம் வேணாலும் 1 to 1 Pandey என்னை உட்கார வைங்க. எடப்பாடி பழனிசாமியை seeman பலகீனப்படுத்திட்டாரு விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குலையும். இன்னும் ஈரோடு கிழக்கை பற்றி நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். ஈரோடு கிழக்குல 8.3% 2024 அந்த செக்மெண்ட்ல நாம் தமிழர் எடுத்திருந்தாங்க. ஆற்றல் அரசு ஈரோடு கிழக்குல 23% எடுத்திருந்தாப்புல. அது தேமுதிக கூட்டணி, புதிய தமிழகம் கூட்டணி அண்ட் முபாரக் கூட்டணி, ரெண்டு seeman களத்துக்குள்ள வந்தாரு. எடப்பாடியும் என்டிஏ களத்துக்குள்ள வரல. என்டிஏ களத்துக்குள்ள வரலங்கிறத விட்டுருங்க. எடப்பாடி களத்துக்குள்ள வந்திருந்தா 23 18 போயிருக்கும். seeman களத்துக்குள்ள 8.3 13.3 ஆக்கியிருப்பாரு. அப்போ பாண்டே அவர்களே, ஜேவிசி ஸ்ரீராம் அவர்களே, ஐயா ராஜகோபாலன் அவர்களே, இந்த டிஃபரன்ஸ் ரெண்டு வாரத்துக்கு இடையில 5% குறைஞ்சிருக்கும். அப்ப மக்கள் மத்தியில என்ன தெரியும்? கொங்கு மண்டலத்திலே seeman தலைமைக்கும் எடப்பாடி தலைமைக்கும் வித்தியாசம் 5% தான். அப்போ இது மற்ற மண்டலத்துல எடப்பாடி ரொம்ப கீழே போயிட்டாருன்னு ஆயிரும். அப்புறம் பூத் வைஸ் நாங்க எடுப்போம். மற்ற ஜாதி பூத்துல எடப்பாடி ஒண்ணுமே இல்லைங்கிறதையும் எக்ஸ்போஸ் பண்ணுவோம். அதுதான் ஈரோடு கிழக்கு முந்தைய இதுல எக்ஸ்போஸ் பண்ணணும். இதுக்கு பயந்து ஓடனவரு எப்படி பிற ஜாதிகள் நம்பிக்கையை பெற முடியும்? நான் வன்னியர் நான் கொங்கு வேளாளர் நம்பிக்கையை seeman பெறுவார், எடப்பாடி எப்படி பெற முடியும்? கொஞ்சமாவது அறிவு நாணயத்தோட ரங்கராஜ் பாண்டே இதை பேசாண்டாமா? நீங்க என்ன சீமான டேக்கன் ஃபார் கிராண்டட் மாதிரி பேசுவீங்களா? சரியில்லை. உண்மையும் நியாயமும் இருக்கணும், நேர்மை இருக்கணும், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டி இருக்கக்கூடாது. வாங்க உட்காருங்க, நேருக்கு நேர் மோதி பார்த்துருவோம். கருத்தியல்ல யார் ஜெயிப்பான்னு மக்கள் மத்தியில பாத்திரலாம். கரெக்டோட வாரேன், ஆதாரத்தோட வாரேன், டேட்டாவோட வாரேன். பாண்டே வரீங்கன்னா பாண்டே வாங்க, ஜேவிசி ஸ்ரீராம் வரீங்கன்னா ஜேவிசி ஸ்ரீராம் வாங்க. என் சகோதரர்கள் தான், மதிப்புக்குரியவங்க தான், தேசபக்தர்கள் தான், எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் மறுக்க வரல. நீங்க நினைச்சது மாதிரி ஒரு தலைவரை பேசுறது தவறு. seeman எடப்பாடியை தட்டி தூக்கி வளர்ந்துருவன்னு உறுதியா நம்பி இருக்கிறாரு. தட்டி தூக்கி தான் 8% வந்திருக்கிறாரு. ஜெயலலிதா காலத்துல 40% பெரும் பகுதியை seeman சமநீதி சூறையாடலுக்கு எதிராக எடுத்த நாள் தான் 8% வந்திருக்கிறாரு. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு களத்தை விட்டு ஓடுனதுல எடப்பாடியை பலகீனப்படுத்த முடியும்னு seeman உறுதியா நம்புறாரு. இதை ரங்கராஜ் பாண்டேக்கும் சேஷாத்ரிக்கும் ஸ்ரீராமுக்கும் டெல்லி ராஜகோபாலனுக்கும் மீண்டும் சொல்றேன், நீங்க அறிவு நாணயமற்ற முறையில பேசாதீங்க. இன்டலெக்சுவல் ஆனஸ்டோட செயல்படுங்க, இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டியை காட்டாதீங்க. நான் சொல்றது உண்மை, டேட்டா. seeman இதுல உறுதியா இருக்கிறாரு. புலி தனியா தான் சண்டை போடுன்னு சொல்லும் போது நீங்க அதை ஒத்துக்கிடணுமா இல்லையா? சீமானை பற்றி நாங்க சொன்னது தவறு, seeman திருச்சி பேட்டியில கரெக்டா பேசுறாருன்னு என்னையா ஊர்ல ஆண்களுக்கு விவரம் தெரியாது பேசிட்டு திரிறீங்க. ஏற்கனவே வேண்டாம், இதுக்கு மேல எங்க சகோதரர்கள் கோவப்பட்டு உங்கள்கிட்ட ஒண்ணும் பேசல. கருத்தியல் தான். இந்த கருத்தியல்ல seeman பண்றது செயல் அரசியல், மற்றவங்க செய்தி அரசியல். vijay க்கு வர்றதெல்லாம் செய்தி அரசியல். இதுதான் உண்மை.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா சி ஓட்டர்ஸ் சர்வேயை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க?
சி ஓட்டர் சர்வே மோசடி. 57% இந்தியா டுடே சர்வேல திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு best chief minister in India second பொசிஷனை கொடுத்திருக்காப்புல. இது உண்மை. இதை நான் சொன்னதுனால என்ன ஸ்டாலினுக்கு ஆளுன்னு சொன்னா போட்டுட்டு போ, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்டரே இல்லை. udhayanidhi stalin ஆளுன்னு மட்டும் போடாத, அது ஆதவர்ஜுனாவும் சொல்லிடுறேன். இவரு ஜான் ஆரோக்கியசாமி சொல்லிருக்கேன். எப்பா udhayanidhi stalin ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவர் தான், அதை புரிஞ்சுக்கிடுங்க. இந்த சர்வே ஏட்டு சொரக்கா சர்வே, கறிக்கு உதவாது. இதுல குறிச்சுக்கிடுங்க ஜான் ஆரோக்கியசாமி, உங்களுக்கு 39 கேண்டிடேட் இல்லாம தான் களத்தை விட்டு ஓடுனீங்க. சிஏ எதிர்ப்புன்னு களத்தை விட்டு ஓட காரணம் 39 கேண்டிடேட் இல்ல. மனச்சாட்சிப்படி தமிழ் கூறு நல்ல உலகில் உள்ள பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாரும் இந்த நடுநிலையோட பாருங்க. Kamal Haasan is an eligible leader, Vijay is an ineligible leader.
இத நடுநிலையோட மனச்சாட்சியோட பாருங்க. கமலஹாசன் டிவி பெட்டியை உடைச்சி திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு 38 39 கேண்டிடேட் போட்டாரு. அவர்கிட்ட கேண்டிடேட் இருந்தாங்க, வெயிட்டான கேண்டிடேட் இருந்தாங்க. அவரை நம்பி, அவர் லீடர்ஷிப்பை நம்பி வட சென்னையில மௌரியா, அவர் வந்து பொது தொகுதி, அதுல அட்டவணை பிரிவு சமூகத்தை சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி தான், அவர் நின்னாரு. கமிலா நாசர் மத்திய சென்னையில நின்னாரு. தென் சென்னையில ஒரு IAS officer நின்னாரு. கோயம்புத்தூர்ல ஒரு தொழிலதிபர், மதுரையில இப்படி பிரபலமானவங்க, வெயிட்டானவங்க எல்லாம் பலரும் நின்னாங்க. கமலஹாசன் பல இடங்கள்ல 10% மேல வாக்கெடுத்தாரு. ஆனா vijay கட்சி ஆரம்பிக்கும் போது எத்தனை எம்பி கேண்டிடேட் vijay இருந்தாங்க? ஆதவர்ஜுனா சொல்லுங்க, நீங்க லேட்டா தான் வந்தீங்க. நீங்க ஒரு எம்பி கேண்டிடேட் தகுதியானவங்க தான், பட் நீங்க லேட்டா வந்தீங்க. கட்சி ஆரம்பிக்கும் போது கமலஹாசன் 39 எம்பி கேண்டிடேட் போட்டாரு. அதுல 15க்கு மேல உள்ளவங்க வெயிட்டானவங்க. vijay கிட்ட எத்தனை எம்பி கேண்டிடேட் இருந்தாங்க? யாரும் இல்லைங்க. அதனாலதான் நீங்க மாய்மாலம் பண்றீங்க. vijay கோயபல்ஸ் வேலை பண்றாரு. எங்களுக்கு 26 தான் முக்கியம்னா உங்களுக்கு 24 கேண்டிடேட்டே இல்ல. கேண்டிடேட்டுக்கே முயற்சி பண்ணல நீங்க. கமலஹாசனுக்கு கேப்பபிலிட்டி கெப்பாசிட்டி இல்ல. Kamal Haasan eligible leader, Vijay ineligible to field 39 candidates in 2024 parliament polls. உங்களுக்கு கமலஹாசன் உள்ள ஒரு தகுதியும் திறமையும் vijay இல்ல. இதுதான் உண்மை. இருந்தா நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு 39 கேண்டிடேட் போட்டிருக்க மாட்டீங்க. சரி, யார் சொல்லுங்க அந்த 30 உங்ககிட்ட இருக்கவங்கள கமலஹாசனுக்கு கமிலா நாசர் மாதிரியோ மௌரியா மாதிரியோ தென் சென்னை கேண்டிடேட் மாதிரியோ ஒரு வெயிட்டான கேண்டிடேட் உங்கள்கிட்ட யார் இருக்கா? இன்னைக்கு கூட யார் இருக்கா? ஆதவர்ஜுனா ஒரு கேண்டிடேட், ஓகே. வேற யார் எம்பி கேண்டிடேட் தகுதிக்கு இருக்கா? அப்போ கேண்டிடேட்டுக்கு ஆள் இல்லாததுனால பப்ளிசிட்டிக்காக கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு சிஏ எதிர்ப்புன்னு congress சென்ட்ரிக்கா திமுகவை ஆதரிச்சுக்கிட்டு ஒரு நாடகத்தை போடுறீங்க. எங்களுக்கு 26 தான் முக்கியம். எல்லா நிருபர்கிட்டையும் vijayக்கு 26 தான் முக்கியம்னு. எப்ப உங்களுக்கு 24 கேண்டிடேட்டே இல்லையே. கமலஹாசனுக்கு தகுதியும் திறமையும் கமலஹாசனுக்கு கெப்பாசிட்டியும் உங்களுக்கு இல்லையே. You are ineligible in comparing with Kamal Haasan. Kamal Haasan போட்டாருங்க 38 தொகுதியில 39 போட்டாரு, ஒன்னு ரிஜெக்ட் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன், Kanchipuram, I think so. Anyway அவர் வந்து 38 போட்டாரு, அளந்து பார்க்காண்டா. ஆனா நீங்க வந்து கேண்டிடேட்டே இல்லை. இன்னைக்கும் உங்களுக்கு 39 எம்பி கேண்டிடேட்டுக்கு ஆள் இல்லையே. கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதுன்னா வானம் ஏறி எப்படி வைகுண்டம் போவான்? மொச பிடிக்க நாய்க்க மூஞ்சிய பார்த்தா தெரியாதா? அப்ப எப்படி 214 போடுவீங்க? உங்களுக்கு எங்க கேண்டிடேட் இருக்கா 214? அப்ப உங்க அரசியல் எல்லாம் செய்தி அரசியல், ஏட்டு சுரக்க அரசியல், seeman உக்கு அரசியல், செயல் அரசியல், seeman அரசியல், செயல் அரசியல். seeman களத்துக்குள் நின்று ஸ்டாலினை எதிர்கொண்டு பெரியார் வெர்சஸ் பிரபாகரன், திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம், seeman வெர்சஸ் ஸ்டாலின் களத்துக்குள்ள நின்று 16% வாக்கெடுத்திருக்கிறாரு. நீங்க மோசடியா ஆட்களை செட் பண்ணி செய்தி அரசியல் பண்றீங்க. உங்களால 214 கேண்டிடேட் 39 எம்பி டிக்கெட்டே போட முடியாதவங்க 214 அசம்பிளி டிக்கெட் எப்படி போட்டுக்கிடுவீங்க? நீங்க எப்படி கருத்து கணிப்புல உங்களை வச்சு எடுக்கலாம்? முதல்ல 214 போட்டுக்கிட்டு உங்களை பற்றி கருத்து கணிச்சா அது சரி. உங்களுக்கு தான் கமல்ஹாசனுக்குள்ள கெப்பாசிட்டி 39 போடக்கூடிய கெப்பாசிட்டியே இல்லையே. யாராவது மனச்சாட்சி உள்ளவங்க கமல்ஹாசன் போட்ட எம்பி டிக்கெட்டையும் எம்பி கேண்டிடேட்டையும் ஆய்வு பண்ணி vijay கிட்ட கமல்ஹாசன் எம்பி கேண்டிடேட் போட்ட மாதிரி போட்ட எம்பி கேண்டிடேட் ஆகுது 39 பேர் இருக்காரான்னு பாருங்க. உங்க உங்க பகுதியில பாருங்க. கமல்ஹாசனுக்கு எம்பி டிக்கெட்டையும் விஜய்க்கு இப்ப இருக்கவங்களும் எம்பி கேண்டிடேட்டுக்கு தகுதியானவங்களான்னு பாருங்க. அப்ப உண்மை தெரியும். உங்களுக்கு கமல்ஹாசன் அளவு கெப்பாசிட்டி இல்ல. கமல்ஹாசன் கூட கம்பேர் பண்ணும்போது நீங்க இன்எலிஜிபிள். நீங்க இன்எலிஜிபிளா இருந்துகிட்டு கேண்டிடேட் இல்லாம வந்து படம் காட்டுறீங்க, சீன் போடுறீங்க, 12 கோடி ரூபாய் செலவழிச்சு பிராண்டிங் அண்ட் மார்க்கெட்டிங் பண்றீங்க. கமல்ஹாசன் எப்படி பண்ணியிருந்தாருன்னா இதை விட எவ்வளவு பண்ணிருப்பாங்களே. உங்ககிட்ட இருக்கிறது செய்தி அரசியல் தான். செய்தி அரசியல்ல நீங்க ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. செயல் அரசியலுக்கு உங்களால முடியாதுன்னு ஆணித்தரமா சொல்றேன்.
seeman அவர்கள் மேல்பாதி மங்கலத்தின் பிரச்சனை எடுத்தோன்னே கவர்மெண்ட் வந்து அதை நாங்கள் செய்யறோம்னு சொல்லிட்டாங்க. அரசியல் கட்சி நிலைப்பாடு இதுல என்ன இருக்கும்?
சரியான கேள்வி. தமிழ் கூறு நல்லுலகில் எல்லாரும் கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணி இது வெளியவே தெரியக்கூடாதுன்னு செயல்படுறாங்க. ரகசிய ஒற்றன் அந்த வெப் டிவி தான் இதை பண்ணினாங்க. இன்னும் ஒரு சில வெப் டிவிகளும் இதை வெளிக்கொண்டு வந்தாங்க. seeman மேல்பாதி மங்கலத்துல திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள பறையர் சமூக மக்கள் உள்ள நுழையிறதுக்கும் மற்ற இதர பிரிவு மக்கள் உள்ள நுழையிறதுக்கும் நானே ஆலய பிரவேசத்துக்கு வருவேன். பசும்பர் தேவர் ஐயா அதெல்லாம் சைட் பண்ணி அவர் நான் வருவேங்கிறத சொல்லியிருந்தார். அப்ப இதுல அரசியல் கட்சி நிலைப்பாடை பார்க்கணும். அதிமுக ரொம்ப மோசமான ஜாதி கட்சியா இருக்குதுன்னு ரவிக்குமார் அந்த விழுப்புரம் எம்பி வந்து தெளிவா அதிமுக சொல்றாப்புல. பெரியாருக்கு பாரதரத்னா வேணும்னு கேட்கக்கூடிய KP Munusamy அவர் வந்து இந்த மேல்பாதி மங்கலத்தை பற்றி பேசல. ஐயா முட்டு கொடுக்கக்கூடியவங்களே, மேல்பாதி மங்கலத்தை பற்றி பெரியாருக்கு பாரதரத்னா கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய திராவிட கட்சியான அதிமுக ஏன் பேசல? மனச்சாட்சி உள்ள எவனாவது யாராவது இதற்கு பதில் சொல்லிட்டு பேசுங்க. பாண்டியனாலும் சரி, JVC ஸ்ரீராமனாலும் சரி, ராஜகோபாலனாலும் சரி, இன்னும் சேஷாத்திரினாலும் சரி, யாருனாலும் ஹரிஷ் தம்பினாலும் சரி, யாருனாலும் மேல்பாதி மங்கலத்தை பற்றி ஏன் அதிமுக பேசல? பெரியாருக்கு பாரதரத்னா கேட்கிறீ இல்லையா? பெரியாருக்கு பாரதரத்னா கேட்கிறாருல்ல KP Munusamy. Periyar பாரதரத்னான்னு சொல்லிக்கிட்டு பறையர் சமூக நீதியை, அகமுடையார் சமூக நீதியை, உடையார் சமூக நீதியை, செங்குந்தர் சமூக நீதியெல்லாம் சூறையாட முடியாது, seeman விடமாட்டாருங்கிறத நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறேன். இப்ப பறையர் சமூக மக்களின் சமூக நீதிக்காக seeman களத்துக்குள்ள வாராரு. நீங்க பெரியாருக்கு பாரதரத்னா கேட்கக்கூடிய அதிமுக எடப்பாடியும் KP முனுசாமியும் CV Shanmugam எங்கேயா போனீங்க? ஐயா எங்கேயா போனீங்க? அரசியல் விமர்சகர்கள் இதை பற்றி பேச மாட்டீங்களா? தம்பி மதிப்புக்குரிய குபேந்திரன் பேச மாட்டாரா? குபேந்திரன் எல்லாம் இதை பேசணும், அப்பந்தானே நியாயம் வரும். நீங்க பெரியார் பெரியாருங்கிறீங்க, பெரியார் விஷயத்துல சீமான அடி அடி அடிக்கிறீங்க. நானும் தந்தை பெரியாருக்கு நன்றி கடன் பட்டோம், அது வேற விஷயம். இப்ப இன்னைக்கு இந்த இதை வந்து பெரியார்கள் யாரும் கேட்கலையே.
seeman தானே கேட்கிறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்ன seeman தான் இருக்கிறாரு. காப்பி அடிச்சு செய்தி அரசியல் பேசக்கூடிய vijay இதை பற்றி பேசலையே. vijay பலன் நிரூபிக்காதவர், அவர் இதுக்குள்ள வரல, விட்டுருங்க. நீங்க பெரியாருக்கு பாரதத்துன்னு கேட்கக்கூடியவங்க, பெரியாருக்கு அதை போடு இதை போடுன்னு சொல்லக்கூடியவங்க, பெரியார் பேரவைன்னு கேட்கக்கூடியவங்க எல்லாம் நீங்க எங்க போனீங்க? ஏன் நீங்க இதை பற்றி பேசல? அப்ப இந்த இஷ்யூக்குள்ள சீமான விட்டா அவர் களத்துக்குள்ள வருவார். பலர்களே பாண்டியர்னு சொல்லிக்கிட்டு பசும்பொன்ல போய் நின்று என் கருத்துக்கு இதுதான் விளக்கம்னு விளக்கம் கொடுத்துட்டு வந்தாரு. அதே மாதிரி இங்க வந்து அவரு பொன்பரப்பி தமிழரசனை பேசுறாரு, ஆனைமுத்து இடஒதுக்கீடு செய்த சாதனை பேசுறாரு, புலவர் கலியபெருமாள் தமிழ் தேசிய இதுல பேசுறாரு, தென் வீரப்பனை இது பண்றாரு, வீரப்பன் கொள்ளக்காரனா karunanithi ஜெல்லாவுக்கும் என்ன பேரணி கேட்கிறாரு. இதெல்லாம் பண்ணக்கூடியவர் ப்ரொக்ரசிவ் அவுட்லுக்ல பறையர் சமூக மக்களை திரட்டி அவர் மேல்பாதி மங்கல திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள நுழைஞ்சிட்டாருன்னா அது வட தமிழகத்துல பெரிய புரட்சியை ஏற்படுத்திடும். கவர்மெண்ட் அதை புரிஞ்சுக்கிட்டு திருவாரூர் தேரை ஓட செய்தவர் கலைஞர், கண்டதேவி தேர் ஓட்டத்துக்கு திமுக அரசு தான் காரணம்லாம் அவங்க அதை கிளைம் பண்ணிக்கிட்டு இதை டக்குன்னு பெருசாகாம முடிச்சு வைக்கிறாப்புல. நான் கேட்கிறேன், இத அதிமுக ஏன் கேட்கல? அப்ப அதிமுக ஜாதி கட்சி, seeman தான் பறையர்களுக்கு இருப்பாங்கிறத சரின்னு கே பி முனிசாமி ஒத்துக்கணும். ஒத்துக்கிடுறீங்களா கே பி முனிசாமி ஐயா? சி வி சண்முகம் ஒத்துக்கணும். ஒத்துக்கிடுறீங்களா சி வி சண்முகம் ஐயா? வீரமணி ஒத்துக்கணும். ஒத்துக்கிடுறீங்களா வீரமணி ஐயா? அன்பழகன் ஒத்துக்கணும். ஒத்துக்கிறீங்களா வீரமணி ஐயா? அப்ப பறையர் சமூகத்தோட இந்த சமநீதி குரல் பெரியாருக்கு பாரதத்னா கேட்கக்கூடிய கே பி முனிசாமி காதுல ஒலிக்கல. அப்ப யார் ஜாதியவாதியா இருக்கிறா? யாரு சமூக நீதிக்கு குரல் கொடுக்க வரல? சும்மா ட்வீட் போட்டுக்கிட்டு செய்தி அரசியல் பண்ணிட்டு இருக்க கூடாது. கள்ள அரசியல் களத்துல நிற்கிறார் seeman. வேல்பாரி மங்கலம் களத்துக்குள்ள திரௌபதி அம்மன் கோயில் நின்னதும் திமுக அரசு அட்ரஸ் பண்ணுது. இதுவரை இத அதிமுக சி வி சண்முகமா கே பி முனிசாமியும் கேட்கலங்கிறது பறையர் சமூகத்துக்கு தெரியாதா? seeman தான் வந்து நின்னாருன்னு பறையர் சமூகத்துக்கு தெரியாதா? இல்ல நாம தெரிய வைக்காம விட்டுருவோமா? ரங்கராஜ் பாண்டே இதை மறைக்கலாம், சேவிசி ஸ்ரீராம் இதை மறைக்கலாம், இவரு இன்னும் எக்ஸ் எக்ஸ் எல்லாம் மறைக்கலாம், ஹிந்து ராமகிருஷ்ணன் கூட இன்டலெக்சுவல் டிசானஸ்டா மறைக்கலாம். உங்க பேரெல்லாம் மரியாதை தான் சொல்றேன், மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க எது உண்மை எது பொய்ன்னு. ஏன் மறைக்கிறீங்க? அப்ப seeman மட்டும்தானே இதை எடுத்தாருங்கிறத சொல்லணுமா வேண்டாமா? சோ seeman அதை எடுத்திருக்காரு, சாய்ச்சிருக்காரு. அதிமுக அதை எடுக்கல, பறையர்களுக்காக seeman தான் நின்றுக்கிறாரு. ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு seeman தான் சொல்றாரு. எடப்பாடி சொல்லல. அத பொது தொழில் ஆதித்தமிழர் எடுத்து நின்று seeman தான் வாராரு.
பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் 5% இடஒதுக்கீட்டை உயர்த்தணும்னு seeman தான் வராரு. எடப்பாடி அருந்ததியர் இடஒதுக்கீட்டுல ஜெயலலிதா முடிவை மாறி நிற்கிறாரு. இதெல்லாம் பேசணும், இதெல்லாம் மக்களுக்கு தெரியணும். நீங்க சுனா பண்ண அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போ, ஸ்டாலின் எதிர்ப்பு, ஸ்டாலின் எதிர்ப்பு, ஸ்டாலின் எதிர்ப்புன்னு ஸ்டாலினுக்கு 57% இந்தியா டுடே கொடுக்குறாப்புல. அப்ப ஸ்டாலின் எதிர்ப்பு, ஸ்டாலின் எதிர்ப்புன்னு சீமானுக்கு வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு சரி பண்றீங்க, அநாகரிகமா பண்றீங்க, ஒரு நியாயமற்ற முறையில செயல்படுறீங்க. சோ நேர்மை நாணயம் உள்ள அரசியல் விமர்சகர்கள், பெரியார் பேரை சொல்லக்கூடியவங்க, மேல்பாதி மங்கலம் அந்த இதுல சீமானு கிடைச்ச வெற்றின்னு ஒத்துக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் Tamilnadu ல நீதியும் நேர்மையும் நாணயம் செத்து போகல. ரவீந்திரன் துரைசாமி மட்டுமில்ல, நேர்மை உள்ள நாங்களும் இதை சொல்லுவோம்னு சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம் எத்தனை பேர் அந்த நேர்மை லிஸ்ட்ல வாரீங்க, சமூக நீதி லிஸ்ட்ல வாரீங்க, பெரியார் தொண்டரா வாரீங்கிறத நேர்மையா நம்ம பார்த்துருவோம், அல்லது நியாயத்தின் அடிப்படையில் வாரீங்கன்னு பார்த்துருவோம். மேல்பாதி மங்கலம் விஷயம் சீமானுக்கு பெரிய வெற்றி. ரவிக்குமாரே சொல்றாரு, அதிமுக கட்சி கலர் மாறிட்டு seeman இதுல சாதிச்சதை ரவிக்குமார் கூட சொல்லதுக்கு மனசு வராது, அது உண்மைதான். ஆனா seeman சாதிச்சுட்டாருங்கிறத அரசியல் விமர்சகர்கள் சொல்லணும், உண்மையும் நேர்மையும் சொல்லணும். பறையர் சமூக மக்கள் இதை உணர்றாங்க. seeman தனிச்சு தான் போட்டிடுறாரு, காஸ்ட் கன்சால்டேஷனுக்கு முயற்சி பண்றாரு, 15 to 20% வாக்கு எடுப்பாரு. அது யார் பாதிக்கிறாரு யார் பாதிக்கலாங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. இதுல அதிமுக ஓட்டு போட்ட பறையர்கள் எல்லாமே seeman பக்கம் வந்துருவாங்க. அதிமுக பறையர்களுக்காக நிக்கலன்னு பறையர் சமூக மக்களுக்கு தெரியும். திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்களும் வந்துருவாங்கிறதுக்காக தான் அவசர அவசரமா இவரு சேகர் பாபு பிரஸ் மீட் கொடுத்து அந்த மேட்டரை இதோட முடிச்சு வைக்க பாக்குறாரு. இதுதான் உண்மை. இந்த ராமகிருஷ்ணன் இதை கட்டுரை எழுதுவாருன்னு நினைக்கிறேன். இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கட்டுரை வரும்னு நினைக்கிறேன். தினமலர்ல இது கட்டுரை வரும்னு நினைக்கிறேன். தினத்தந்தியில கட்டுரை எழுதுவாங்கன்னு நினைக்கிறேன். மக்களுக்கு தெரியாதா? சரி, மக்கள் புரிவாங்க. ரவீந்திரன் துரைசாமி உண்மையோடு நேர்மையோட்டும் தான் சீமானுக்கு கருத்துக்களை எடுத்து வைக்காங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. நன்றி, வணக்கம்.